ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக வேண்டி ஒரு கூட்டம் ஆசையோடு தயாரிப்புகளில் ஈடுபடுகின்றார்கள். ஆனால் இன்னும் ஒரு கூட்டம் அதிகமாக நாம் இருக்கிறோம். ஹஜ்ஜி செய்வதற்கு எங்களிடம் வசதி இல்லை, எங்களிடம் பணம் இருக்க மாட்டாது, நல்ல தேக ஆரோக்கியம் இருக்கும். சகோதரர்களே, அன்பானவர்களே, எங்களுடைய மார்க்கம் எப்படியாப்பட்ட மார்க்கம் தெரியுமா? உண்மையில் அவர்கள் பணத்தை, தன்னுடைய சக்தியை அவர்கள் செலவழித்து ஹஜ்ஜி செய்ய வேண்டும். ஆனால் நாம் எங்களுடைய வீடுகளில் எங்களுடைய மனைவியோடு, எங்களுடைய பிள்ளை குட்டியோடு, எங்களுடைய ஊர்களில் இருந்து கொண்டு ஹஜ்ஜுடைய கடமையை, நன்மையை அடைந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களை எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறது. கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, அதில் முதலாவது நாம் யோசிப்போம். ஐந்து நேரம் தொழுவதற்காக வேண்டி நேர காலத்தோடு நாம் பள்ளியோடு சம்பந்தப்படுகிறோம் என்றால் அவர்கள் செலவழித்து ஹஜ்ஜுடைய கடமையை, நன்மையை அடைந்து கொள்கின்றார்கள். நாம் ஊரிலிருந்து எந்தவித கஷ்டமும் சிரமமும் இல்லாமல் அந்த நன்மையை அடைந்து கொள்கிறோம். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் ஹரஜ இலல் மஸ்ஜித் முத்ததஹிரன், யாரு சுத்தம் அதாவது வுதுவோடு நேர காலத்தோடு பள்ளிவாயலுக்கு செல்கின்றானோ, கஅஜிரில் ஹாஜில் முஹ்ரிம், எஹ்ராம் கட்டி ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி சென்றிருக்கக்கூடிய ஹாஜுடைய நன்மையை ஊரிலிருந்து அடைந்து கொள்கிறார். கண்ணியமான சகோதரர்களே, எவ்வளவு அழகான நல்ல சந்தர்ப்பம். இரண்டாவதாக சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் ஹரஜ இலல் மஸ்ஜித், யார் பள்ளிவாயலுக்கு செல்கிறாரோ, லியதஅல்லம அவ் லியுஅல்லிம, ஒரு நலவான விடயத்தை படித்துக் கொள்வதற்காக வேண்டி, அவ் லியுஅல்லிம, ஒரு நலவான விடயத்தை பிறருக்கு படித்துக் கொடுப்பதற்காக வேண்டி, சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கஅஜிரில் ஹாஜ் தாம்மதன் ஹஜ்ஜதஹு, பரிபூரணமான ஹஜ்ஜை நிறைவேற்றிய ஒரு ஹாஜுடைய நன்மையை சுலபமாக இலகுவாக இவர் அடைந்து கொள்கிறார் என்ற கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். கண்ணியமான சகோதரர்களே, இந்த சூழல் எங்களுடைய இந்த நாட்டிலே எங்களுக்கு அமைத்து தரப்பட்டிருக்கிறது.
ஆனால் முஸ்லிம் நாடாக இருந்தாலும் அதிகமான நாடுகளில் இந்த சந்தர்ப்பம் இல்லை, தடை செய்யப்பட்டிருக்கிறது. தொழுவதற்காக வேண்டி மாத்திரம்தான் பள்ளியை திறப்பார்கள். ஆனால் எங்களுடைய இந்த இலங்கையில் எங்கு பார்த்தாலும் பள்ளிவாயல்கள் திறக்கப்பட்டு அமல்கள் நடந்து கொண்டிருக்கும். ஒரு விடயத்தை படிக்க வரலாம் அல்லது படித்து கொடுப்பதற்காக வேண்டி வந்து இந்த ஹஜ் செய்த ஹாஜுடைய நன்மையை எங்களுக்கும் சுலபமாக இலகுவாக அடைந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் எங்களுக்கு இந்த நாட்டிலே அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கிறான். கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, மூன்றாவதாக சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் சல்ல சுபஹ, யார் சுபஹுடைய தொழுகைய ஃபீ ஜமாஅத்தின், ஜமாஅத்தோடு தொழுதுவிட்டு, ஜமாஅத்தோட சுபஹுடைய தொழுகையை தொழுதுட்டு, வகஅத யத்குருல்லாஹ தஆலா, அதே இடத்தில் அமர்ந்து சூரியன் உதயமாகும் வரைக்கும் அப்படியே திக்ரில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் என்றால் இவருக்கு காஜிரில் ஹாஜி வல் முஅ்தமிரி தாம்மதன் தாம்மதன், ஹஜ்ஜு உம்ரா செய்த பரிபூரணமான ஹஜ்ஜும் உம்ராவையும் செய்த நன்மையை சுலபமாக இலகுவாக அவர் அடைந்து கொள்கிறார் என்ற கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். கண்ணியமான சகோதரர்களே, இன்றைக்கு எங்களுக்கு கஷ்டமான ஒரு அமல், பள்ளிக்கு வாரதும் இல்லை, அல்லது பள்ளிக்கு வந்தா இந்த அமல்ல ஈடுபடுறது மிகவும் கஷ்டம். சகோதரர்களே, மிகவும் இலகுவாக இந்த அமலை நாம் இந்த நன்மையை அடைந்து கொள்ள விரும்பினால் இப்படியாப்பட்ட அமல்களில் நாம் தம்மை ஈடுபடுத்த வேண்டும். மேலும் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சகோதரர்களே, லட்சக்கணக்கான ரூபாக்களை செலவழித்து தன் கஷ்டப்பட்டு ஹஜ்ஜுக்கு சென்று வருகின்றார்கள். ஆனால் நாம் எங்களுடைய ஊர்களில் இருக்கக்கூடிய வறுமை கோட்டுக்கு கீழால் வாழக்கூடிய ஏழைகளுடைய வீட்டை சுற்றி தவாஃப் செய்தாலே ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய நன்மையை அடைந்து கொள்ளலாம் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அழகாக தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். ஒரு தடவை ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு தவாஃப் செய்து கொண்டிருக்கிறார்கள். தவாஃப் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஓடோடு ஒரு மனிதர் வருகிறார். இன்னும் ஒரு மனிதர் பொறாமை கண்ணோடு பார்த்து கொண்டிருக்கிறார். இன்னும் ஒரு மனிதர் ஓடோடி வந்து சொல்கிறார், இமாம் அவர்களே, ஒரு இடத்தில் சில ஏழைகள் தேவையோடு இருக்கிறார்கள், அவர்களுக்கு நாம் உதவி செய்துவிட்டு வருவோம் என்று சொல்லி தவாஃப் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஹசன் ரதியல்லாஹு அவர்களை கையை பிடித்து உடனடியாக கூட்டிக் கொண்டு சென்று விட்டார்கள். சென்று தேவைகளை முடித்து பிறகு வந்து வரும் பொழுது, அந்த காபாவை நெருங்கும் பொழுது, அந்த பொறாமை கண்ணோடு பார்த்த அந்த மனிதர் அந்த இருவரிடமும் நெருங்கி போய் சொல்கிறார், இமாம் அவர்களே, நீங்கள் இந்த இங்கு தவாஃப் செய்து கொண்டிருந்தீர்கள், இவர் வந்து உங்களை கூட்டிக் கொண்டு போனார், உங்களுக்கு அங்கும் எந்த நன்மையும் கிடைத்திருக்க மாட்டாது, இங்கு தவாஃப் செய்திருந்தால் தவாஃபுடைய நன்மையாவது கிடைத்திருக்குமே என்று சொன்ன நேரத்திலே ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், ஏ மனிதா, உனக்கு தெரியாதா, அருமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஹரஜ இலா ஹாஜதி அஹீஹில் முஸ்லிம், யார் பிற சகோதரனுடைய தேவையைக்காக வேண்டி, தேவையை பூர்த்தி செய்வதற்காக வேண்டி வெளிக்கிளம்பி செல்கிறாரோ, சென்று வகதா ஹாஜதஹு, அவருடைய தேவையை முழுமையாக பூர்த்தி செய்து கொடுத்தால், குதிபத் லஹு ஹஜ்ஜத்துன் வ உம்ரத்துன், பரிபூரணமான ஹஜ்ஜு உம்ராவுடைய நன்மை அவருக்கு எழுதப்படுகிறது. வஇல்லம் துகுத, அந்த தேவையை பூர்த்தி செய்யாவிட்டால் அவர் சென்றதற்காக வேண்டி குதிபத் லஹு உம்ரத்துன், அவருக்கு உம்ராவுடைய நன்மை எழுதப்படுகிறது என்ற விடயம் உனக்கு தெரியாதா என்று சொல்லிவிட்டு சொன்னார்களாம், இந்த குறுகிய நேரத்திலே இக்தசப்னா ஹஜ்ஜதன் வ உம்ரதன், அழகான ஹஜ்ஜு செய்யக்கூடிய நன்மையையும் உம்ரா செய்யக்கூடிய நன்மையையும் நாங்கள் இருவரும் அடைந்து விட்டோம் என்பதை அந்த மனிதனுக்கு ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளங்கப்படுத்தி இருக்கிறார்கள். கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, இந்த காலகட்டத்தில் பொதுவாக எங்களுடைய இந்த நாட்டிலே வறுமை கோட்டுக்கு கீழால் வாழக்கூடியவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். சொல்ல முடியாத கஷ்டத்தில் வாழக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். இவை இவர்களை தேடி பட்டியலிட்டு சகோதரர்களை இவர்களுக்கும் நாம் உதவி உத்தாசை செய்வோம் என்றிருந்தால், அங்கு ஹாஜிகள் போய் என்னென்ன அமல்களை செய்வார்களோ அனைத்து நன்மைகளையும் சுலபமாக எங்களுடைய இந்த ஊர்களில் இருந்து அடைந்து கொள்ளலாம். கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, இந்த ஹஜ்ஜுடைய நன்மை இது முதலாவது. ஹாஜிமார் செலவழித்து அடைந்து கொள்கின்றார்கள். நாம் இங்கிருந்து இப்படியாப்பட்ட அமல்களை செய்வதன் மூலமாக அடைந்து கொள்ளலாம்.